சங்கத்து மக்களுக்கு வணக்கம். இந்த கடந்த வாரத்துல வந்து ரொம்ப சர்ச்சைக்குரிய அந்த Karnataka அரசு கொண்டு வந்த ஒரு சட்டம். அதாவது அந்த மாநிலத்தை சேர்ந்த கன்னட மொழி பேசக்கூடியவர்களுக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட சதவிகிதம் தனியார் துறையில வந்து இடஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படிங்கிற சட்டம் வந்து அவங்க அந்த மாநிலத்தோட சட்டமன்றம் வந்து அதை இயற்றியிருக்காங்க. அது வந்து பெரிய அதிர்வலைகளை, குறிப்பா ஐடி துறையில வந்து மிகப்பெரிய அதிர்வலைகளை வந்து கிளப்பியிருக்கு. அது வந்து Karnataka State Employment of Local Candidates in Industries, Factories and Other Establishment Bill. இதுதான் வந்து அந்த அந்த மசோதாவினுடைய பெயர். அந்த மசோதா பத்தியும் அது ஏற்படுத்தக்கூடிய விளைவுகளை பத்தியும் தான் வந்து இன்னைக்கு நானும் ஸ்ரீதரும் உரையாட போறோம். வணக்கம் ஸ்ரீதர்.
வணக்கம் சிவா, சங்கத்து மக்களுக்கு வணக்கம்.
இந்த மசோதா பத்தி ஒரு சின்னதா ஒரு அறிமுகம் கொடுத்துருங்க ஸ்ரீதர். அதுக்கப்புறம் நாம அடுத்தடுத்த கேள்விகளுக்கு போலாம்.
இது நீங்க சொன்ன மாதிரி கன்னட மொழி பேசுபவர்களுக்கு, அது கன்னடியர்கள்ங்கிறத எப்படி வரையறுக்கிறாங்க அப்படிங்கிறது தான் அங்கே ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட்டு. கன்னட மொழி Karnataka வில் பிறந்திருக்கணும் நீங்கள், இல்லைன்னா வந்து Karnataka வில் 15 வருஷம் குறைந்தது நீங்கள் வாழ்ந்திருக்கணும் தொடர்ந்து, டாமிசைல் அப்படின்னு சொல்லுவாங்க, இருந்திருக்கணும்.
ம்.
இது தவிர நீங்கள் கன்னட மொழி எழுத பேச படிக்க தெரிஞ்சிருக்கணும்.
ம்.
ஸோ இது மூணாவது முக்கியமான ஒரு ரூல். இந்த மூணுத்துல ஏதாவது ஒன்று ரெண்டு நீங்கள் இதுவாக இருந்தால் தான் கன்னட மொழி பேசணும், எழுதணும், படிக்கணுங்கிறது ரொம்ப ஒரு மேண்டேட்ரி. இந்த டாமிசைல் இல்லை நீங்கள் பிறந்திருக்கணும், ரெண்டுத்துல வந்து ஏதாவது ஒன்று நீங்கள் இது பண்ணணும், க்ரைட்டீரியாவை நீங்கள் ஃபுல்ஃபில் பண்ணியிருந்தணும்.
ஒண்ணு.
இது மேனேஜரியல், அந்த மேலாளர் பதவி, manager, vice president, president, group president, இந்த மாதிரியான பதவிகளில் வந்து 50% இந்த லோக்கல்ஸ் இருக்கணும், உள்ளூர் மக்கள் இருக்கணும். அந்த மேலாளர் இல்லாத, மேனேஜர் இல்லாத மற்ற பதவிகளில் பார்த்தீங்கன்னா வந்து 70% இருக்கணும் அப்படின்னு இருக்குது.
ம்.
ஸோ இது வந்து ஒரு முக்கியமான ஒரு பாயிண்ட்டு. 70% அப்படிங்கிறது கிட்டத்தட்ட வந்து முக்கால்வாசி உங்கள் கம்பெனியில் வந்து கன்னடியர்கள் தான் நீங்கள் எம்ப்ளாய் பண்ண வேண்டியிருக்கும்.
எடுக்கணும். ஆமா.
இது அவர் இருக்கணும் அப்படிங்கிறது. இதற்கான அந்த மொழி தேர்வை வந்து அரசாங்கம் வந்து ஒரு நோடல் ஏஜென்சி மாதிரி ஒரு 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 நிறுவனத்தை வச்சு அவங்க வந்து கன்னட மொழி தேர்வை நடத்துவாங்க. அதை எல்லா நிறுவனங்களும், தனியார் நிறுவனங்களும் வந்து அதை அடாப்ட் பண்ணிக்கணும். அந்த அவங்களுடைய தேர்வு ப்ராசஸில் ஒன்றா வந்து ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸில் ஒன்றா அதை வைக்கணும் அப்படிங்கிறது இன்னொரு ஒரு முக்கியமான ஒரு தேவை. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து இந்த மாதிரி விஷயங்கள் தான் வந்து பிரச்சனையை கிளப்பியிருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
ஓகே. நம்ம வந்து இப்போ Nothing is new under the sun அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ இதே மாதிரியான சில சட்டங்கள வந்து ஏற்கனவே பிற மாநிலங்களினுடைய சட்டமன்றங்கள் வந்து இயற்றியிருக்கு. ஆந்திர பிரதேசத்துக்கு கிட்டத்தட்ட இதே மாதிரியான ஒரு சட்டத்த, அதாவது பிரிக்கப்பட்ட அந்த ஆந்திர பிரதேசம் 2019ல இந்த இந்த மாதிரி ஒரு சட்டத்த கொண்டு வந்திருக்காங்க. இந்த சட்டத்தினுடைய சட்ட ரீதியான இது வந்து செல்லுமா செல்லாதா அப்படிங்கிறத நீதிமன்றங்கள் விசாரிச்சுக்கிட்டு இருக்கு. ஹரியானால 2020ல கொண்டு வந்தாங்க. அத வந்து நீதிமன்றங்கள் 2023ல இல்ல இந்த சட்டம் செல்லாது அப்படின்னு சொல்லி அத ரத்து செஞ்சிருச்சு. ஜார்க்கண்ட்லயும் 2023ல, பட் ஜார்க்கண்ட்ல கொண்டு வந்த அந்த சட்டம் வந்து இன்னும் அவங்க அமல்படுத்தல. அத வந்து நோட்டிஃபை பண்ணல. இந்த இந்த மாதிரியான சட்டங்கள்ல என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்றாங்கன்னா, இது வந்து நம்மளுடைய அரசியலமைப்பு சட்டத்தின் 14வது ஆர்டிகிள், சட்டத்தின் முன்னாடி வந்து எல்லாரும் சமம் அப்படிங்கிறதுக்கு வந்து எதிராக இருக்கிறதாவும், ஆர்டிகிள் 19 ஜி உட்பிரிவு, அதாவது நான் எந்த தொழில் வேணாலும், என்ன மாதிரியான ஒரு ஒரு வேலை வேணாலும் வந்து நான் செய்வேன், அதை செய்யறதுக்கு வந்து ஒரு ஒரு குடிமகனுக்கு வந்து உரிமை இருக்கு அப்படிங்கிற அந்த அடிப்படை உரிமைக்கு எதிரானதாகவும் பாக்குறாங்க. இந்த Karnataka அரசு கொண்டு வந்த இந்த சட்டத்துல வந்து இன்னொரு சிக்கல் என்ன சொல்றாங்கன்னா, ஆர்டிகிள் 16 உட்பிரிவு 3 படி ஒரு ஒரு அரசு வேலை வாய்ப்புக்காக அவங்க வந்து இந்த இடத்துல குறிப்பிட்ட இடத்துல குறிப்பிட்ட ஆண்டு காலம் இருந்திருக்கணும். இந்த மாதிரி ஒரு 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 கண்டிஷனை வந்து நாடாளுமன்றம், பார்லிமெண்ட் தான் கொண்டு வர முடியும். ஒரு மாநிலங்களின் அந்த சட்டமன்றங்களுக்கு இதுக்கான அதிகாரம் கிடையாது. ஸோ இந்த மாதிரியான சட்டங்கள் வந்து நீதிமன்றத்தினுடைய அந்த ஸ்க்ரூட்டினிக்கு போனால் நிச்சயமா வந்து அவை ரத்து செய்யப்படும் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம வந்து இப்ப சட்டப்பூர்வமா இதுல வந்து என்னென்ன சிக்கல் இருக்கு அப்படின்னு பார்த்துட்டோம். நடைமுறையில வந்து இதுல என்னென்ன சிக்கல் வரும் ஸ்ரீதர்?
இல்லை, இதில் இன்னொரு ஒரு பிரச்சனை சரிங்களா. இப்போ நீங்கள் ஆந்திராவும் ஹரியானாவும் வந்து மொழியை வந்து முக்கியமாக வைக்கல. அவங்க அந்த சட்டத்தின்படி வந்து ரெசிடென்சி, அதாவது நீங்கள் உள்ளூரில் இருக்கணும் அப்படிங்கிறத மட்டும்தான் அவங்க உள்ளூர்காரராக இருக்கணும், அவர் வந்து எந்த மொழி தான் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி தான் அவங்களுடைய அந்த சட்டங்கள் இருந்திருக்கு.
ம்.
அது ஒரு முக்கியமான பாயிண்ட். இன்னொன்று வந்து ஆந்திரா, அதாவது வந்து இப்போது வந்து பிளவுபட்ட ஆந்திராவில் தொழில்கள் இப்போ வந்து மற்ற இந்தியா முழுக்க நம்பி இருக்க வேண்டிய இல்லை வந்து வேற்று நாடுகளை நம்பி இருக்க வேண்டிய தொழில்கள் வந்து கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. நீங்கள் ஹைதராபாத் அங்கே தான் வந்து நிறைய IT companies, சேவை நிறுவனங்கள், சர்வீஸ் பிபிஓ அதெல்லாம் அங்கே இருக்குது.
ம்.
ஹரியானாவை பொறுத்த வரைக்கும் அது ரொம்ப ஒரு முக்கியமான பாதிப்பும் நேரும். ஏன்னா வந்து ஹரியானாவில் வந்து ஃபரிதாபாத், குடுகாம் இது ரெண்டு மாவட்டங்களுமே வந்து டெல்லியோட எல்லை மாவட்டங்கள். அங்கே தான் வந்து நிறையா குடுகாவில் தான் வந்து டெல்லியுடைய அனைத்து ஐடி நிறுவனங்களும் அங்கே தான் வந்து குவிந்திருக்கு.
ஆமா.
ஸோ ஹரியானாவோட பொருளாதாரமே பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி வந்து உங்களுக்கு குடுகாம், ஃபரிதாபாத்லேருந்து தான் வருது அப்படிதான் சொல்லணும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அவங்களுக்கு அது ஒரு பாதிப்பை கொண்டு வரும். இப்போ Karnataka வில் என்ன பிரச்சனை அப்படின்னா வந்து Karnataka வில் இப்போ Karnataka வில் ஒட்டுமொத்த Karnataka லே
இல்ல, இல்ல.
இப்போ Karnataka ல என்ன பிரச்சனைனா, ஒட்டுமொத்த Karnataka லேயே கன்னடியர்கள்னு பார்த்தீங்கன்னா வந்து 67% தான் இருக்காங்க.
சொல்லுங்க, சொல்லுங்க, சொல்லுங்க. ஆ.
ஸோ நீங்கள் 70% இடஒதுக்கீடு கொடுக்கறதுனா அவங்க பாப்புலேஷன்லேயே அவங்க 70% இல்லை. ஸோ இது ஒரு முக்கியமான பிரச்சனை.
<laughs>
ஏன்னா வந்து நிறையா இந்த நார்த் Karnataka பார்த்தீங்கன்னா நிறையா தெலுங்கு இருப்பாங்க.
ம்.
தெலுங்கு இதற்கு ஏற்கனவே நிறைய இது Bellary மாதிரி மாநிலங்கள் வந்து Karnataka வுக்கும் ஆந்திராவுக்கும் நடுவில் இன்னைக்கு வரைக்கும் வந்து அது வந்து ஒரு இது புகைந்து கொண்டிருக்கும் பிரச்சனையாக தான் இருக்கு. அது எங்களுக்கு சொந்தம், உங்களுக்கு சொந்தம்னு சொல்லிட்டு அந்த பிரச்சனை எல்லை மாவட்டங்கள் வந்து இருக்கு. Bellary, Hospet, இங்கெல்லாம் வந்து பிரச்சனைகள் இருக்கு. அதே மாதிரி வந்து உங்களுக்கு Belgaum மாதிரி மகாராஷ்டிரா இருக்கிறதுல மராட்டி நிறையா இன்ஃப்ளூயன்ஸ் இருக்கும் அங்கெல்லாம். ஸோ அதே மாதிரி நார்த் Karnataka வில் நிறையா வந்து நிசாமுடைய ஆட்சியில் இருந்ததுனால வந்து உருது, அந்த மாதிரி ஹிந்தி, உருது அந்த மாதிரி பாதிப்புகள் நிறைய பேர் இருப்பாங்க. முஸ்லீம்கள் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்க வந்து கன்னடா பேசுபவர்கள் இல்லை, உருது பேசுபவர்கள் இல்லை, ஹிந்தி பேசுபவர்கள். இந்த மாதிரியான ஒரு நல்ல அதே மாதிரி நீங்கள் வந்து இந்த சைடு கீழே வந்தீங்கன்னா வந்து நிறையா தமிழ் இருப்பாங்க. இங்கே மைசூர்ல கூட நிறையா வந்து தமிழர்கள் இருக்காங்க.
ம். இல்ல Kolar ல வந்து அதிமுக போட்டியிட்டு எம்எல்ஏ சீட்டெல்லாம் வந்து ஜெயிச்சிருக்காங்க.
ஸோ அந்த
இந்த மாரி ஒரு சில அந்த பாக்கெட்ஸ்ல வந்து அதிக தமிழ் பேசக்கூடிய மக்கள் வந்து தெற்கு Karnataka ல நெறையவே இருக்காங்க.
பெங்களூருக்குள்ளேயே மல்லேஸ்வரம், அல்சூர்லலாம் வந்து தமிழர்கள், அல்சூர்லலாம் வந்து ஏடிஎம்கே இருக்கு ஆக்சுவலாக.
ஆ.
ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் அந்த மாதிரி கன்னடியர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு பொதுவாக வந்து வச்சுக்கிட்டு இவங்க எல்லாருமே நீங்கள் Karnataka க்காரங்க, இவங்கெல்லாம் Karnataka க்காரங்க தான்.
ம்.
இவர்களையே வந்து நீங்கள் ஒதுக்குற மாதிரி இருக்கு. ஸோ உள்ளூர்காரங்களே நீங்கள் ஒதுக்குறீங்க அப்படிங்கிறத ஒரு பிரச்சனை, அது ஒன்று இருக்கு. இன்னொன்று வந்து ஐடி நிறுவனங்கள் வந்து இந்த மாதிரி நான் இங்கே உள்ளூரில் கன்னடியா ஒரு ஐடி நிறுவனம் செயல்படுறதுக்கு உங்களுக்கே தெரியும், நீங்களும் ஐடியில் இருக்கீங்க, நானும் இருக்கேன். செயல்படுறதுக்கு கன்னடம் அப்படிங்கிறதுக்கு ஒரு அவசியமே கிடையாது. அந்த மொழிக்கும் அந்த இதுக்கும் அவசியமே கிடையாது. ஹிந்தியோ ஒரு கன்னடமோ இல்லை வந்து எந்த ஒரு மொழியுமே இல்லை, உங்களுக்கு ஆங்கிலம் தெரிஞ்சிருக்கணும்.
ம்.
ஸோ இப்போ Karnataka அரசு வந்து ஆங்கிலம் தேர்ச்சி நாங்கள் வச்சாதான் இங்கே எடுக்கணும்னு ஒரு சட்டம் கொண்டு வந்திருந்தாங்களா, அதுலேயாவது ஒரு சின்ன லெவலில் ஒரு அர்த்தம் இருக்கு. ஆனால் வந்து கன்னடம் அப்படிங்கிறதுல எந்த ஒரு அர்த்தமுமே இல்லை. உள்ளூர்காரங்களுக்கு நான் உதவி செய்கிறேன் அப்படிங்கிறதுல. இதில் இன்னொரு முக்கிய இதை நீங்கள் தீவிரமாக அமல்படுத்த முயற்சிங்க என்ன ஆகும்? முயற்சி தான் நிறைய நிறுவனங்கள் வந்து அங்கேருந்து விலகி வெளியே போவாங்க. அதுதான் வந்து இறுதியாக நடக்கும்.
ம்.
அவர்களுடைய ரொம்ப பேசிக் ஆப்ரேஷன்ஸை மட்டும் இப்போ அங்கே இன்ஃபோசிஸ் மாதிரி Karnataka வை தலைநகரமாக கொண்ட நிறுவனங்கள் வந்து ரொம்ப பேசிக் ஆப்ரேஷன்ஸ் அங்கே வச்சுக்கிட்டு மீதி எல்லாத்தையுமே வந்து வெளியில கொண்டு போயிடுவாங்க. அதற்காக மற்ற மாநிலங்களும் வந்து தயாராகவே இருக்கும். இப்போ ஒரு ஆந்திராவிற்கும் சந்திரபாபு நாயுடு ரொம்ப ஐடியில் ஆக்டிவாக இருக்கிறவர். அதே மாதிரி தமிழ்நாட்டில் வந்து ஸ்டாலினும் வந்து ஐடி கம்பெனிலாம் ஊக்குவிக்கிறதுக்கு ஏற்கனவே ஓசூரில் வந்து இப்போ ஏர்போர்ட் வைக்க போகிறோம் அப்படின்லாம் பேசிட்டு இருக்காங்க.
ஆ.
ஸோ இந்த மாதிரி ஒரு நடந்துச்சுன்னா உடனடியாக ஓசூரை வந்து கட்டமைப்புகளில் ஃபோக்கஸ் பண்ணி அவங்க எல்லாரையும் அங்கே கொண்டு வந்துருவாங்க ஓசூரில்.
ம். இல்ல ஏற்கனவே ஆந்திராவினுடைய ஏதோ ஒரு தொழில்துறை அமைச்சரா அவர் அரசியல் பிரமுகரா யாருன்னு தெரியல.
ஸோ இந்த மாதிரியான பிரச்சனை
நாங்க வந்து இருகரம் கூப்பி உங்க எல்லாரையும் வரவேற்கிறோம் அப்படிங்கிற மாரி ஒரு ட்வீட் அவங்க ஏற்கனவே போட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட அண்ணன் எப்ப சாவான், திண்ண எப்ப காலியாகும் லெவல்ல தான் வந்து மத்த மாநிலங்கள் வந்து தயாரா இருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
இப்போ வெஸ்ட் பெங்காலில் வந்து நந்திகிராமில் டாடா நானோ பிளான்ட்டுக்கு எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம் நடத்தினாங்க. என்ன நடந்தது?
ம்.
ஒன்றுமே நடக்கல. அவர் மோடினாரு, அதுக்கப்புறம் வந்து கம்ப்ளீட்டாக வந்து இங்கே வந்துருச்சு, குஜராத்துக்கு நானோ பிளான்ட் வந்துருச்சு.
ஆமா.
இப்போ அதனால் வந்து வெஸ்ட் பெங்காலுக்கு ஏற்பட்ட பாதிப்பு, தொழில் முன்னேற்றத்தில் ஏற்பட்ட பாதிப்பு வந்து அளவிடவே முடியாது. ஏன்னா அதுக்கப்புறம் யாருமே வந்து அந்த அவங்க போகிறதுக்கு வந்து அங்கே நிறுவனங்களை செட்டப் பண்ணுறதுக்கோ தொழிற்சாலைகளை செட்டப் பண்ணுறதுக்கோ யோசிக்கவே இல்லை.
ம்.
அதுக்கப்புறம் அவ்வளோ பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு.
ம்.
மம்தா பானர்ஜி வந்து அவங்களுடைய அரசியல் லாபத்துக்காக செஞ்சது வந்து மேற்கு வங்கத்துக்கு வந்து நீண்ட கால அடிப்படையில் பாதிப்பை கொண்டு வரும், பொருளாதார பாதிப்பை கொண்டு வரும் ஒரு நடவடிக்கையாக வந்து அது போராட்டமாக ஆகி போச்சு. இதே மாதிரி தான் வந்து Karnataka வில் நடக்கும் அப்படிங்கிறது. இதே வந்து ஒரு பாஜக மாதிரி வந்து பரோக்கியல் கட்சிகள் வந்து பேசுகிற கட்சிகள் கொண்டு வந்திருந்தா கூட நம்ம வந்து யோசிச்சிருக்கலாம். இப்போ காங்கிரஸ் மாதிரி கட்சி வந்து இதை கொண்டு வருது, அதுவும் வந்து ஒரு இந்த சைடு வந்து உங்களுக்கு தேசியவாதம், ஒரு நாடு ஒரு இது தேர்தல், ஒரு நாடு ஒரு ரேஷன் கார்டுன்னு பேசிட்டு இருக்க ஒரு கட்சி எதிர்க்க இருக்கு. அந்த சமயத்தில் நீங்கள் இதை கொண்டு வரும்போது வந்து இது வந்து உங்களுக்கு தேர்தல் அடிப்படையில் உங்களுக்கு பொருளாதார பாதிப்பு ஏற்படுத்துகிற தேர்தல் அடிப்படையிலும் வந்து உங்களுக்கு பெரிய பாதிப்பை அது கொண்டு வந்திருக்கும் அப்படின்னு வந்து அதனால வந்து எப்படி அதை யோசிச்சாங்க, யார் இந்த திட்டத்தை யோசிச்சாங்க, இதனுடைய விளைவுகளை எப்படி அதான் கண்டுக்கிட்டாங்களா இல்லையா அப்படின்னு எதுவுமே புரியல எனக்கு.
ம். ம்.
அதுதான் அந்த இந்த சட்டத்துடைய ஒரு ஒரே ஒரு நல்ல விஷயம். இதற்கு எதிர்ப்பு எழுந்த உடனே ஒரு மோகன்தாஸ் பை, கிரண் மஜும்தார் இந்த மாதிரியான வந்து தொழில் லீடர்ஸ்லாம் வந்து தலைவர்கள்லாம் பிரச்சனையை கிளப்பின உடனே, சர்ச்சையை கிளப்பின உடனே வந்து இதை வந்து ஓகே நாங்கள் ஹோல்டில் போட்டுருவோம்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால வந்து அது வரைக்கும் ஒரு ஓகே உடனடியாக அதை நான் வந்து வீராப்பா நிற்காம உடனடியாக அதை உணர்ந்துக்கிட்டு அதை ஹோல்டில் போட்டது ஒரு நல்ல விஷயம்.
ம். இல்ல இது இந்த மாதிரியான இந்த கேம்ல வந்து அவங்க இந்த இந்த சட்டத்த கொண்டு வர்றதுல தோத்துட்டாங்கன்னாலும், இதனுடைய பொலிட்டிக்கல் மைலேஜ வந்து கிட்டத்தட்ட அவங்க அடைஞ்சுட்டாங்க. ஏன்னா நாளைக்கு கேட்டா என்ன சொல்லிடலாம், நாங்க கொண்டு வந்தோம். ஆனா வந்து நீதிமன்றங்கள் வந்து இத தடை செஞ்சிருச்சு. இல்ல வந்து நிறுவனங்கள் வந்து நாங்க Karnataka விட்டு போறோம், இல்ல பெங்களூர விட்டு போறோம்னு எங்கள வந்து இது பண்ணிட்டாங்க. சோ மக்கள் மத்தியில வந்து ஏய் இவன் செய்யதான்ப்பா பார்த்திருக்கான். மத்தவங்க தான் வந்து இத தடுத்துட்டாங்க அப்படிங்கிற மாரியான ஒரு பிம்பத்த கூட கட்டமைக்கிறதுக்கு வந்து இது உதவும்னு நினைக்கிறேன். ஆனா கிட்டத்தட்ட தமிழ்நாட்டிலேயும் இந்த மாதிரியான எண்ணம் கொண்ட அரசியல் இயக்கங்கள் வந்து இருக்கு. நம்மளோட வேலைய வந்து வடக்கர்கள் எடுத்துட்டு போறாங்க. நம்ம இதுல பார்க்க வேண்டியது என்னன்னா, அவர்கள் என்ன மாதிரியான வேலைய வந்து இங்க எடுத்துட்டு போறாங்க அப்படிங்கிறதும், இது வந்து வெறும்ன நான் உனக்கு குடுக்க மாட்டேன், எல்லாத்தையும் உள்ள இருக்கிறவனுக்கு தான் குடுப்பேங்கிறது மட்டும் இதுக்கான தீர்வு கிடையாது. இங்க வந்து ஒரு இப்ப Karnataka ல வந்து ஐடி நிறுவனங்கள்ல பணியாற்றுவதற்கான அந்த பொறியாளர்கள் இல்ல அப்படின்னா, Karnataka அரசு அதற்கான உட்கட்டமைப்பை மேம்படுத்தி அடுத்த ஒரு 10 வருஷத்துல தான் வந்து இதற்கான தீர்வை காண முடியுமே தவிர, நான் உங்க யாருக்குமே வேலை கொடுக்க மாட்டேன் அப்படிங்கிறது வந்து இதுக்கான தீர்வா இருக்க முடியாது. கரெக்ட் தானே ஸ்ரீதர்?
சி, அது ஒன்று. சி, நீங்கள் இப்போ தமிழ்நாடு பிரச்சனைகள், தமிழ்நாட்டில் வந்து பிரச்சனை வந்து அன்ஸ்கில்டு லேபர், அந்த மாதிரி முறைசாரா தொழிலாளர்கள் வந்து அதை தான் வந்து தமிழ்நாட்டில் அவங்க வராங்க.
ஆ. <clears throat>
ஒரு ஐடியில் வந்து ஒரு ஒரு வந்து ஒரு ஒயிட் காலர் ஒர்க்கர்ஸ் அப்படிங்கிற அந்த அந்த முறை சார்ந்த ஃபார்மல் இண்டஸ்ட்ரியில் வந்து அந்த அளவுக்கு வந்து வடக்கத்தியர்களை என்ட்ரென்ச்மெண்ட் இல்லை அப்படின்னு தான் சொல்லணும்.
ம்.
ஆனால் வந்து பெங்களூர், இப்போ பெங்களூர், மைசூர் போன்ற மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா வந்து ஐடி சேவை நிறுவனங்கள், பிபிஓ நிறைய பேர், நிறையா ஏறக்குறைய வந்து பாதி கேரளா அங்கே தான் இருக்குது பார்த்தீங்கன்னா.
ஆமா.
ஸோ அந்த அளவுக்கு அங்கே ஏன்னா வந்து இப்போ எடுக்கிற கேரளா மலையாள படங்களில் வந்து பாதி மலையாள படம் பெங்களூர்லேயும் மைசூரில் தான் எடுக்கிறாங்க. ஏன்னா வந்து அங்கே தான் அவங்க எல்லாம் இருக்காங்க.
<laughs>
யூத்து, கேரளாவோட யூத் ஃபுல்லாக அங்கே தான் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி அங்கே இருக்காங்க.
ம்.
தமிழர்கள் கணிசமாக இருக்காங்க, வடக்கத்தியர்கள். பெங்களூர் ஒரு காஸ்மோபாலிட்டன் அப்படிங்கிற ஒரு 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 இதுக்கு ஸ்டேட்டஸ்க்கு அடைஞ்சதுக்கு ஒரு முக்கியமான காரணம் வந்து இந்த ஐடி பிபிஓ நிறுவனங்கள் தான்.
ஆமா.
ஸோ நீங்கள் அந்த இடத்துல வந்து நீங்கள் இப்படி பண்ண முடியாது. அந்த மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி வந்து நீங்கள் உங்கள் Karnataka வில் இருக்கிற மக்களுக்கு நீங்கள் உதவணும், கன்னடியர்களுக்கு நீங்கள் உதவணும் அப்படின்னா வந்து நீங்கள் அவங்களோட நிலைமை, கன்னடியர்கள் கன்னடம் பேசுபவர்கள் மட்டும் இல்லை, Karnataka வை சேர்ந்தவர்கள். ஏன்னா நான் சொன்ன மாதிரி 67% தான் இருக்காங்க. மீதி கிட்டத்தட்ட 40, நீங்கள் வந்து ஒரு 33% வந்து இவங்க மீதி பேர்லாம் இருக்காங்க. அவர்களும் Karnataka க்காரங்க தான்.
ம்.
நீங்கள் அவர்களுக்கும் உங்களுக்கு ஓட்டு போட்டிருக்காங்க. உங்களுடைய பொறுப்பு வந்து அவர்கள் முன்னேற்றத்திலையும் இருக்கு உங்களுக்கு இது பொறுப்பு.
ஆமா.
ஸோ நீங்கள் அதையும் நீங்கள் பார்த்துட்டு ஏன் என்னென்ன எனக்கு நான் நிறைய நாள் நான் இதை சொல்லிட்டு இருக்கேன், Karnataka அப்படிங்கிற வளர்ச்சிங்கிறது வந்து வெறும் பெங்களூர் மைசூருடைய வளர்ச்சி தான். இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணீங்கன்னா வந்து ஒரு தென் Karnataka வோட இந்த தும்கூர், திப்தூர் இந்த மாதிரியான சில மாவட்டங்கள் வந்து கொஞ்சம் முன்னேறி இருக்கு. நீங்க அதை தாண்டி கொஞ்சம் மேலே போனீங்கன்னா வந்து அந்த முன்னேற்றம் வந்து ரொம்ப ரொம்ப வந்து ஒரு ஒரு அன்ஈவனா இருக்கு. இப்போ நான் சொன்ன மாநிலங்கள் இப்போ ஒரு Belgaum, ஹூப்ளி, தார்வாட், தும்கூர், சாரி Belgaum, தார்வாட், ஹூப்ளி, Bellary, Hospet, இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப நிறைய பிரச்சனைகள் அவங்க இருக்காங்க.
ம். ஷிமோகா அந்த பக்கம்லாம்.
வந்து எந்த இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட் எதுவுமே இல்லாமல், ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சரல் டெவலப்மெண்ட் இல்லாமல் அந்த மாதிரியான இருக்கு. அதில் வந்து நம்ம தமிழ்நாடு வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு சொல்லலாம். நீங்கள் வந்து சென்னை அப்படின்னு நீங்கள் கொஞ்சம் தாண்டி போனீங்கன்னா வந்து உங்களுக்கு நிறைய நகரங்கள் இருக்கு. உங்களுக்கு சேலம் இருக்கு, கோவை இருக்கு, ஈரோடு இருக்கு, உங்களுக்கு இந்த சைடு மதுரை இருக்கு, நிறைய எல்லா திருச்சி எல்லாமே வந்து ஏறக்குறைய பெரிய அளவில் ஒன்றும் பெரிய வித்தியாசம் இருக்காது.
ம். திருச்சி.
உங்களுக்கு கட்டமைப்புகளை உங்களுக்கு நல்லாவே கொஞ்சம் ஓரளவுக்கு வச்சிருப்பாங்க. ஆனால் வந்து அந்த அந்த இது வந்து உங்களுக்கு அந்த ஈவன்னஸ் வந்து அந்த சமநிலையை வந்து நீங்கள் அங்கே பார்க்க முடியாது Karnataka வில். ரொம்பவே பிரச்சனையாக சில மாவட்ட தலைநகரங்கள் எல்லாம் வந்து ஒரு கூரை இல்லாத பஸ் ஸ்டாண்டெல்லாம் இருக்கிற மாதிரி அளவுக்கு தான் அங்கே இருக்காங்க. அந்த லெவலுக்கு ஒரு பிரச்சனையான ஒரு ஒரு சமநிலை இல்லாத ஒரு டெவலப்மெண்ட் அங்கே இருக்கு. இங்கே அதில் அவங்க முதல்ல ஃபோக்கஸ் பண்ணணும். அப்புறம் கல்வி நிலையில வந்து அவங்க நிறையா ஃபோக்கஸ் பண்ணணும். ஒரு தென் மாநிலங்களுடைய ஒப்பிடும்போது வந்து Karnataka வந்து நிறைய விஷயங்கள்ல பின்தங்கி இருக்காங்க. அந்த ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ்னு நீங்கள் அதில் பார்க்கும்போதே வந்து Karnataka வந்து கொஞ்சம் Karnataka, ஆந்திரா, தெலுங்கானா, தமிழ்நாடு, கேரளா அப்படின்னு பார்க்கும்போது வந்து உங்களுக்கு வந்து கேரளா நம்பர் 1ல இருக்குது, இந்த தமிழ்நாடு நம்பர் 2ல இருக்கும்.
ம்.
உங்களுக்கு தெலுங்கானா வந்து கொஞ்சம் பிக்கப் பண்ணி வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் தான் ஆந்திராவும் Karnataka வும் இருக்கும். நீங்கள் இந்த தென்னிந்தியான்னு பார்த்தீங்கனாலே. ஸோ நீங்கள் அந்த விஷயத்துலலாம் ஃபோக்கஸ் பண்ணாலே வந்து நீங்கள் இந்த மாதிரி ஒரு வேலைக்காக இவங்களுக்கு ஸ்கில் டெவலப்மெண்ட் பண்ணுவேன்னா பண்ண வேணாம். நீங்கள் ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ் இப்போ தமிழ்நாடு பண்ண மாதிரி வந்து ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ்லேயும் சரி மற்ற விஷயங்களையும் சரி அந்த மாதிரி விஷயங்களை ஃபோக்கஸ் பண்ணணும். அவை தவிர நான் இந்த மாதிரி வந்து ஒரு அதிரடியான திட்டங்கள் எல்லாம் வந்து நான் கொண்டு வந்து அப்படியே ஓவர் நைட்டில் எல்லாத்தையும் சங்கர் படம் மாதிரி மாற்ற போகிறேன் அப்படிங்கிறதெல்லாம் வந்து வேலைக்கு சங்கருக்கே அதெல்லாம் இப்போ வேலைக்கு ஆகிறது இல்லை.
<laughs>
இந்தியன் ஃப்ளாப் ஆயிடுச்சு.
இல்ல, சரியான கூட்டாளிகள் இல்லன்னா சங்கரே இப்படித்தான் அப்படிங்கிறத வந்து நாம இன்னைக்கு புரிஞ்சுகிட்டோம்.
ஆமாம்.
நிச்சயமா. சோ இந்த இந்த எதிர்ப்ப வந்து அவங்க ஒரு ஒரு பாடமா எடுத்துக்கிட்டு திரும்ப இந்த மசோதாவ ஒரு மறுசீரமைப்புக்கோ, இதுக்கோ உள்ளாக்குவாங்க அப்படின்னு நம்பலாம். ஏன்னா, இது அவர்களுக்கே வந்து ஒரு பேக் ஃபயர் ஆகக்கூடிய ஒரு சட்டம். அந்த மாநிலத்தினுடைய தொழில் வளர்ச்சியை, அந்நிய செலாவணி எல்லாத்தையுமே வந்து ரொம்ப தீவிரமா பாதிக்கக்கூடிய ஒரு சட்டம். வெறும் அரசியல் லாபத்துக்காக மேற்கு வங்கம் பண்ண மாதிரி ஒரு தப்ப வந்து இவங்க பண்ணிடக்கூடாது. ஒரு ஆழமான உரையாடல் ஸ்ரீதர். தொடர்ச்சியா பேசலாம். நன்றி.